வெற்றி நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். ஒன்பதாம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய வல்லினம் மிகும் இடங்கள் அதை தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். வாணன் வேலை கொடுத்தான், அந்த இக்கு வாணன் வேலை கொடுத்தான், இந்த இரண்டு தொடர்களுக்கும் உள்ள பொருள் வேறுபாடு எதை வைத்து வேறுபடுகிறதுனா இந்த வல்லின எழுத்தை வைத்து வேறுபடுகிறது. இப்போ இதில் உள்ள வே வேறுபாடு என்னன்னா வேல் கூட்டல் ஐ, ஐ அப்படிங்கிறது வேற்றுமை உருபு. இப்போ வேற்றுமை உருபு பெற்று வர்றதுனால வேல் கூட்டல் உருபும் பெற்று வரும்போது இது வந்து வேல் அப்படிங்கிற ஆயுதத்தை கொடுத்தான் அப்படின்னு வருகிறது. இந்த வேலை அப்படிங்கிறது என்னன்னா பணி. அப்போ அந்த ஒரு வல்லினம் அப்படிங்கிற ஒரு எழுத்தை வைத்து நமக்கு என்ன செய்யுது, பொருளே மாறுபடுகிறது. வல்லெழுத்துக்கள்ல ஆறு எழுத்துக்கள் இருப்பதில் நான்கு எழுத்துக்கள் மட்டும் மொழி முதலில் வரும். அதான் கசதப அப்படிங்கிறது. இவை வந்து நிலைமொழியோட புணர்கையில் அவற்றோட மெய்யெழுத்துக்கள் என்ன செய்யும், தோன்றி புணரும். இதை தான் வல்லினம் மிகும் இடம் அப்படின்னு சொல்றோம். இந்த வல்லினம் எந்தெந்த இடத்துல மிகும் அப்படிங்கிற விகுதிகள் மூ விதிகள் மூலமாக எடுத்துக்காட்டு மூலமும் நம்ம இந்த பாடத்துல பார்க்க போறோம். இதில் தோன்றல், தெரிதல், கெடுதல் என விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். வல்லினம் மிகுந்து வரும் தோன்றல் விகார புணர்ச்சியின் பார்ப்படும். அந்த வல்லினம் அப்போ மிகுந்து வர்றதுல தோன்றல் புணர்ச்சியில எது கூடலாம் அப்படின்னா, விகார புணர்ச்சியில எது கூடலாம்னா தோன்றல் புணர்ச்சியில என்ன செய்யும், வரும். வல்லினம் இடங்கள் முதல்ல இது வந்து எடுத்துக்காட்டு இந்த பக்கம் இருக்கிறத பார்த்தோம்னா அ இ அப்படின்னு சொல்லக்கூடிய சுட்டு எழுத்துக்களுக்கு பின்னால வல்லினம் மிகுந்து வரும். அதே மாதிரி அந்த இந்த அப்படின்னு சொல்லக்கூடிய சுட்டு பெயர்களுக்கு பின்னாடி, ஏ என்ற வினா எழுத்துக்கு பின்னாடி, எந்த என்னும் வினா சொல்லின் பின்னாடியும் வல்லினம் மிகும். இப்போ இதுல எடுத்துக்காட்டு கொடுத்துருவாங்க, அச்சட்டை, அப்பையன் அந்த மாதிரி சொல்ற இடங்கள் எல்லாம் என்ன செய்யும், வரும். அதே மாதிரி இந்த காலம், அந்த காலம், இந்த சட்டை, அந்த சட்டை அப்படி சொல்லி வரும்போது என்ன செய்யும், வல்லினம் மிகுந்து வரும். எத்திசை, எந்த பணம் அப்படிங்கிற வினாக்களுக்கு முன்னாடி. அடுத்ததான் ஐ எனும் வேற்றுமை உருபு. அதாவது வேற்றுமை உருபுகள் ஆறு உருபுகள் இருக்கு. வேற்றுமை வந்து எட்டு, அதுல உருபுகள் உடையது ஆறு. முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் கிடையாது. அதனால ஐயால் கூ இன்னது கண் அப்படின்னு பார்த்தோம்னா அதுல வரக்கூடிய அந்த ஐ வந்து இரண்டாம் வேற்றுமை உருபு. இந்த இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வரும்போது நம்ம எடுத்துக்காட்டுல பார்த்தோம் இல்லையா, வேலை அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மாதிரி வெளிப்படையாக ஐ வேற்றுமை உருபு வெளிப்படையாக வரும்போது அந்த இடங்களில் கட்டாயமாக வல்லினம் மிகுந்து வர வேண்டும். அடுத்ததா அதே மாதிரி நான்காம் வேற்றுமை உருபுலும், நான்காம் வேற்றுமை உருபு எதுனா கூ, கூக்கு அப்புறமும் வல்லினம் மிகுந்து வரும். முதியவருக்கு கொடு, மெட்டுக்கு பாட்டு, கட்டுரைக்கு கட்டுரைக்கு தலைப்பு, இந்த மாதிரி வரும்போதெல்லாம் அங்கே வந்து என்ன செய்யும், இந்த இது வந்து வல்லினம் வந்து மிகுந்து வரும். அடுத்ததாக என ஆக அப்படிங்கிற சொல் உருபுகளுக்கு அப்புறமாக வல்லினம் மிகுந்து வரும். என கேட்டார், வருவதாக கூறினார், சொல்வதாக கூறினார், இந்த மாதிரி சொல்லக்கூடிய இடங்கள்ல என்ன செய்யும், வரும், வல்லினம் மிகுந்து.
இந்த மாதிரி வரக்கூடிய இடங்கள்ல வல்லினம் மிகக்கூடியதை பார்த்து நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும் அப்படின்னாலே மரபையும் பட்டறிவையும் தாண்டி சொற்களை ஒழித்து பார்ப்போம். வல்லினம் மிகும் இடம் மிகா இடங்களை அறிவதற்கு எளிய எளிய வழியாக என்ன செய்யும் இருக்கும். அதுக்கப்புறம் அதற்கு சொன்னேன், அதற்கு, இதற்கு, எதற்கு அப்படிங்கிற சொற்களுக்கு பின்னாடிலாம் வல்லினம் மிகுந்து வரும். அடுத்து இனி, தனி அப்படின்னு சொல்லக்கூடிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனி காண்போம், தனிச்சிறப்பு, இந்த மாதிரி வரக்கூடியது. அடுத்து மிக அப்படிங்கிற சொற்களுக்கு பின்னாடி, சொல்லின் பின்னாடியும் வல்லினம் மிகுந்து வரும். மிக பெரியவர், மிகச் சிறந்தது, இந்த மாதிரி வரும்போது வல்லினம் மிகுந்து வரும். பத்து, எட்டு எண்ணு பெயர்களில் இந்த இரண்டு எண்ணு பெயர்களுக்கு அப்புறம் மட்டும் வல்லினம் மிகுந்து வரும். எட்டு தொகை பத்து பாட்டு. இது மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழிகளில் ஓரெழுத்து ஒரு மொழிகள் நிறைய இருக்கு. அந்த ஓரெழுத்து ஒரு மொழிகளில் இருக்கக்கூடிய அத்தனை சொற்களுக்கு பின்னாடியும் என்னது வரும்? வல்லினம் மிகுந்து தான் வரும். இப்போ சொல்லும்போது கை குட்டை, கை குட்டை, தை திங்கள், இதில் வந்து இப்பு போடணுமா என்ன அப்படின்னா கட்டாயம் போடணும். ஏன்னா தை அப்படிங்கிறது ஓரெழுத்து ஒரு மொழி. அப்போ தை திங்கள், அதில் வல்லெழுத்து மிகுந்து வரும். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்திற்கு அப்புறமாக ஈறுகெட்ட அப்படின்னா என்னன்னா இங்கே வந்து எப்படி வரணும் அப்படின்னா கூவாத, கூவாத அப்படின்னு வரணும். ஆனால் கூவான் வந்திருக்கு. அப்படி வர்றதுனால இந்த வல்லினம் மிகுந்து வருகிறது. கூவாதன்னு வந்தால் அங்கே என்ன செய்யாது, மிகுந்து வராது. இந்த இடத்துல மிகுந்து வருகிறது. அதே மாதிரி வன்தொடர் குற்றியலுகரங்களுள் வன்தொடர் குற்றியலுகரங்கள் ஆறு வகைப்படும். அதுல ஒரு வகை தான் வன்தொடர் குற்றியலுகரம். இந்த வன்தொடர் குற்றியலுகரத்துல வல்லினம் மிகுந்து வரும். இப்போ வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா என்ன அப்படின்னா வல்லின எழுத்துக்களின் மேல் ஏறி வரக்கூடிய உகரங்கள் இருக்குது இல்லையா, குசுடு துபுரு. இந்த ஆறு எழுத்துக்களிலும் இந்த ஆறு எழுத்துக்களை இறுதியாக கொண்டு அதற்கு முன்பாக ஈற்று அயல் எழுத்துன்னு சொல்லுவோம். அதற்கு முன்பாக இருக்க எழுத்து வல்லெழுத்தாக இருந்தால் வல்லெழுத்தாக இருந்தால் அது வந்து வன்தொடர் குற்றியலுகரம். இப்போ பாருங்க, கேட்டு இந்த டூ வந்திருக்கா, விற்று இந்த ரூ வந்திருக்கா, இது கடைசி எழுத்து. கடைசிக்கு முந்தின எழுத்து பாருங்க, கேட்டு இட்டு வந்திருக்கு. இந்த விற்று அப்படில அந்த அந்த ரகம் என்ன செஞ்சிருக்கு, வந்திருக்கு. இந்த மாதிரி வரும்போது இந்த இடங்கள்ல வல்லினம் மிகுந்து வரும். அடுத்து அகர இகர ஈற்றுகளுக்கு முன் அகர ஈற்று இகர ஈற்று. அப்போ வினை எச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் வரும். வினை எச்சத்தோட வரும்போது, வினை எச்சம்னா ஈ ஊ ரெண்டுலேயுமே முடியக்கூடியது இருக்கு. அகர ஈற்று வந்து பெயரெச்சமாக வரும். சில இடங்கள்ல இந்த வினையெச்சமாகவும் நிச்சயம் வரும். இங்க ஆடச் சொன்னார், ஓடி போனார், ரெண்டுமே வினைதான், ரெண்டுமே வினைதான். அதனால இந்த வினைகளுக்கு முன்பு என்ன செய்து வல்லினம் மிகுந்து வருகிறது. புலித்தோல் ஆறாம் வேற்றுமை தொகையில் ஏற்கனவே நம்ம பார்த்தோம், இரண்டாம் வேற்றுமை தொகையில மிகுந்து வரும், நான்காம் வேற்றுமை தொகையில மிகுந்து வருது. அடுத்து ஆறாம் வேற்றுமை தொகையிலும் வல்லினம் மிகுந்து வருகிறது.
புலித்தோல் அப்படிங்கிறது புலியினது தோல், புலியினது தோல் அப்படின்னு வர்றோம். இந்த மாதிரி வரும்போது அங்கே வல்லினம் என்ன செய்யுது? மிகுந்து வருகிறது. அடுத்து திசை பெயர்களில் வல்லினம் மிகும். கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி, வடக்கு பகுதி, இந்த மாதிரி திசை பெயர்களில் எல்லாத்துலேயுமே வல்லினம் மிகுந்து வரும். அப்புறம் இரு பெயரொட்டு பண்பு தொகை. இரு பெயரொட்டு பண்பு தொகை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் வருவது இரு பெயரொட்டு பண்பு தொகை. இல்லை மல்லிகை பூ, சித்திரை திங்கள். மல்லிகை அப்படின்னாலே பூன்னு தெரியும். அந்த பூ அப்படிங்கிறது பொதுவான பெயர், அதையும் சேர்த்து. இப்போ இதே இதில் தென்னை மரம், இந்த தென் தென்னம், தென்னை மரம், மாமரம், இந்த மாதிரி சொல்லக்கூடிய இது வந்து இருபெயரொட்டு பண்பு தொகையாக வரும். ஆனால் இந்த இடங்கள்ல வல்லினம் என்ன செய்யாது? மிகாது. ஏன்னா அந்த தென்னை மரம் அது வந்து வல்லினம் கிடையாது. இந்த ம வந்து வல்லினம் கிடையாது, அதனால அங்கே மிகுந்து வராது. இந்த இருபெயரொட்டு பண்பு தொகைக்கு எடுத்துக்காட்டு தான் இந்த தென்னை மரம், மாமரம், இது எல்லாமே. இந்த இடங்கள்ல பாருங்க, சாரை பாம்பு. சாரை பாம்பு அப்படிங்கிறது சாரைங்கிறது சிறப்பு பெயர், பாம்பு அப்படிங்கிறது பொது பெயர். இப்படி வரக்கூடிய இடங்கள்ல மிகுந்து வரும். இது இருபெயரொட்டு பண்பு தொகை. அப்புறம் அடுத்ததை பார்த்தீங்கன்னா உவமை தொகையில வல்லினம் மிகுந்து வரும். உவமை தொகை அப்படின்னா ஒரு பொருளோடு இன்னொரு பொருளை ஓமித்து கூறக்கூடியது தான். அந்த இடங்கள்ல வல்லினம் மிகுந்து வரும். எடுத்துக்காட்டு தாமரை பாதம், சால, தவ, தட, புல, இந்த உரி சொற்களுக்கு பின்னாடி வல்லினம் மிகுந்து வரும். சால பேசினார், அது மாதிரி சால சிறந்தது, தவச்சிறிது, இந்த மாதிரி வரக்கூடிய இடங்கள்ல வல்லினம் மிகுந்து வரும். அடுத்து தனி குற்றெழுத்தை, தனி குறில் எடு எழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் க தனி குற்றெழுத்து நிலா நீ இருக்கு. அடுத்து ஆகார ஈற்று, ஆகாரம் அப்படின்னா நெடில் எழுத்தா இருக்கக்கூடிய ஆ, இந்த ஆ ஈற்றெழுத்தா வரும்போது அங்க வந்து வல்லினம் என்ன செய்யும்? அதற்கு அடுத்து வருமொழியில முதல்ல வல்லினம் இருந்தா அது வல்லெழுத்து இருந்தா வல்லினம் மிகுந்து வரும். சில உருவக சொற்களுக்கு, சில தான் இது, எல்லா உருவக சொற்களுக்கும் சொல்லலை, சில உருவக சொற்களுக்கு பின் வல்லினம் என்ன செய்யும்? மிகுந்து வரும். இதோட இந்த பகுதி முடியுது. இதற்கு அடுத்த ஒரு காணொலியோட அடுத்த இதில் பார்க்கலாம். இந்த சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். போட்டித் தேர்வுகளுக்கு பயனுள்ள வகையில் காணொலிகள் வரும். நன்றி.